Hi friends, welcome to my channel Sivi World. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஷார்ட் செயின். செயினோட டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பால் செயின்லேயே இடையில வந்து நல்லா நெருக்க நெருக்கமான முறுக்கு மாடலில் கொடுத்துருப்பாங்க. செயின் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், நல்ல கனமான செயினாக இருக்கும். செயினோட லென்த் எயிட்டீன் இன்ச்சஸ் இருக்கும். செயினோட டிசைன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல கனமான செயினாக இருக்கும். வேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு necklace வேர் பண்ண சேம் லுக் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த செயின் டாலர் வேர் பண்ணும்போது ஆர்டிஃபிஷியல் அப்படிங்கிறது வந்து தெரியவே தெரியாது. Real gold chain dollar wear பண்ண அதே லுக் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். டாலரோட டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நடுவில் ஒரே ஒரு ஏடி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து டைமண்ட் டாலர் அந்த பேட்டர்னில் இருக்கும். ஃப்ளவர் பேட்டர்னில் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள் டாலர். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே வந்துடுது, பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரிங். ரிங் பாருங்கள், கொடி அண்ட் லீஃப் மாடலில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. கீழ் வரிசை ஃபுல்லாக வந்து ஏடி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப குட்டி குட்டி ஸ்டோனாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரிங்கோட டிசைன் பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு. இதுவும் வந்து டைமண்ட் அதே மாடலில் தான் கொடுத்துருக்காங்க. கோல்டில் வந்து டைமண்ட் ரிங் வச்சு தான் இப்படி இருக்குமோ சேம் அதே மாடல் தான். ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஆஃபர் ப்ரைஸில் வந்திருக்கு எல்லாமே. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, ரொம்ப சூப்பராக இருக்கும். வேர் பண்ணிக்கிட்டால் gold வேர் பண்ண அதே லுக் கண்டிப்பாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பாருங்கள், டபுள் லேயர் ரிங்கில் வந்து குட்டி குட்டியாக டபுள் ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கும் போதே. சேம் இதே வந்து கோல்டுலேயும் இருக்குது. அதிலே ப்ளைனாக வேணும்னு நினைக்கிறவங்க ப்ளைனாக வந்து ஃபோர் லைன் இருக்குது, டூ லைன் இருக்குது, த்ரீ லைன் இருக்குது. ப்ரைஸ் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து வேரியேஷன் ஆகும். வேணுங்கிறவங்க எந்த ரிங் வேணும் அப்படிங்கிறத வந்து மார்க் பண்ணி அனுப்புங்க. நான் எல்லா ரிங்கையும் காமிச்சிருக்கேன் ஒரே விரலில் போட்டு. ஸோ நீங்கள் எந்த ரிங் வேணும் அப்படிங்கிறத மார்க் பண்ணி அனுப்புங்க. ரிங் வேணும்னு நினைக்கிறவங்க உங்கள் சைஸ் சொல்லி ரிங் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பாருங்கள், நடுவில் வந்து ஏடி ஸ்டோன் வச்சுருக்காங்க. சுற்றிலும் வந்து எனாமல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான மாடலில் சூப்பரான டிசைனில் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே வந்துடுது, பார்த்துக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணுற நம்பரும் ஸ்க்ரீன்லேயே வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. ரிங் சைஸ் தெரியாதவங்க நீங்கள் வந்து எப்படி வந்து மெஷன் பண்ணுறது அப்படின்னு கேளுங்க வாட்ஸ்அப் பண்ணி. நான் வந்து உங்களுக்கு ஒரு சார்ட் அனுப்புகிறேன். அதே மாதிரி உங்கள் ரிங்கை வச்சு நீங்கள் அனுப்பிவிடுங்க, நான் சைஸ் பார்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வங்கி ரிங். வங்கி ரிங்கில் வந்து ஃபுல் ஏடியில் இருக்கும். ரொம்ப சூப்பரான ரிங்காக இருக்கும். எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகான ரிங்காக இருக்கும். வேர் பண்ணிட்டாலும் ரொம்ப சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு, வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு போடுறது ரீஸ்டாக் ரிங் தான். ஃபுல் ஒயிட் வந்திருக்கு. அது வந்து ஏடிஏ வந்து ஃபுல் ஏடியில் வந்திருக்கு. ரூபி அண்ட் எமரால்டில் வந்து நெக்ஸ்ட் ஒன் வந்திருக்கு. ஒன் பை ஒன்னாக வந்த மாதிரி. இந்த ரிங்கும் வந்து ரீஸ்டாக்குடு தான். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த ரிங் வேணுமோ அதை மார்க் பண்ணி அனுப்புங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. வங்கி ரிங்க்கு வந்து சைஸ் தேவையில்லை. நம்ம கைக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஃபுல் ஏடியில் வந்து ஒயிட் ஸ்டோனில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே எந்த அளவுக்கு கிளிக் வந்து சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதே சேம் மாடலில் வந்து பிங்க்கு வித்து க்ரீனில் வந்து ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைனும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது twenty four inches chain model தான். செயின் கலெக்ஷன் வந்து ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Online payment only available. இந்த செயின் மாடல் பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு. ஒரு கோதுமை வந்து ஒன் பை ஒன்னாக கோர்த்த மாதிரியான மாடலில் நடுவில் ஸ்ப்ரிங் டைப்பில் வச்சு கொடுத்துருக்காங்க. செயினோட டிசைனு ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா பெரிய செயினாகவே இருக்கும். நம்ம வியர் பண்ணிக்கும் போது அஞ்சு பவுன் செயின் போட்டால் எந்த லுக் தருமோ அந்த லுக் கண்டிப்பாக தரும். டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது எல்லாமே premium quality latest model. நான் ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். பட்டை செயினும் வரும், மெலிஸ் செயினும் வரும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு மாடல் பாருங்கள். நடுவில் வந்து குட்டி பால் வச்சு நாலு பக்கம் வந்து அதை கவர் பண்ண மாதிரியான மாடல் உள்ள செயின். ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு பார்த்துக்கோங்க. நல்லா மெலிசாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். சில பேர் வந்து செயின் மட்டும் போடணும்னு விரும்புவாங்க. அதுவும் மெலிஸ் செயினாக போட ஆசைப்படுவாங்க. ஸோ அவங்க இந்த மாதிரியான செயின் வாங்கி போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். லென்த் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Online payment only available. Sivi World like பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் பார்க்கணுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போடுற திங்ஸில் உங்களுக்கு எந்த இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதில் கொஞ்சம் பெட்டராக இது இது இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுனாலும் நீங்கள் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எந்த மாதிரி வீடியோ போடுறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பாக்ஸ் செயின். பாக்ஸ் செயினில் இது ஒரு மாடல். நல்லா நெருக்க நெருக்க பாக்ஸாக இருக்கும், கனமான செயினாக இருக்கும். செயினோட லென்த் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். தாலி கொடியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். செயினோட டிசைன் பாருங்கள். ஒரு பாக்ஸ் இன்னொரு பாக்ஸ் வந்து நல்லா கோர்த்த மாதிரியான மாடல் கொடுத்துருக்காங்க. ஒன்றுக்குள்ள ஒன்றுக்குள்ளே நெருக்கமாக கோர்த்துருக்கும். ஆக்சுவலாக அதான் அதோட வந்து செயினோட டிசைன்ஸே. சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருக்கும். முடியை பிடிச்சி இழுக்காது, ட்ரெஸ் பிடிச்சி இழுக்காது. ரொம்ப நல்லா இருந்து நல்லாயிருக்கும் மாடல். ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப அப்படியே சூப்பராக பக்காவாக கொடுத்துருப்பாங்க. மோல்டிங் டைப்பில் தான் இருக்கும் எல்லா இடமும். ஸோ நமக்கு வந்து கீரும் ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கும் அப்படிங்கிற பயம் வேணாம். ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு மீ மூணு பவுன் செயின் போட்டால் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்தளவுக்கு இருக்கும் திக்னஸ்.
லென்த் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். இல்லை முகப்பும் போட்டுக்கலாம், தாலிக்குடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நார்மல் செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே வந்துடுது, பார்த்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறவங்க ப்ரைஸோடையே சென்ட் பண்ணுங்கள். எத்தனாவது திங்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Online payment only available. Next பார்க்குற மாடல் பாருங்கள். செயின் ரொம்ப சூப்பராக இருக்குது. சிங்கப்பூர் செயின் மாடலில் இருக்குது. டிசைன் பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு. சூப்பராக இருக்குது பாருங்கள் செயினோட டிசைன் பார்க்கவே. இந்த செயினோட லென்த்தும் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். வெறும் செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான டிசைனில் கொடுத்துருக்காங்க. சேம் gold க்கு ஈக்குவலான அதே ஃபினிஷிங், அதே பாலிஷ் நம்மள்கிட்ட கிடைக்கும். நம்மள்கிட்ட உள்ள ஐட்டம் எல்லாமே வந்து ரீபாலிஷ் போட்டுக்கிற ஐட்டம் தான். பாலிஷ் உறிஞ்சாலும் நம்ம ரீபாலிஷ் போட்டு திரும்பி யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி வேர் பண்ணிங்கன்னா சிக்ஸ் மந்த் கேரண்டி கொடுப்போம். ஆனால் சிக்ஸ் மந்த்துக்கு மேலேயே நல்லா உழைக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குற மாடல் பாருங்கள். இது வந்து நல்ல கனமான செயினாக இருக்கும், மெலிசான மாடலாக இருக்கும். செயினோட டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா உருட்டு மாடல்லே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு கட்டிங் கொடுத்துருப்பாங்க இடையில. ஒன்றுக்குள்ளே ஒன்றா கோர்த்த மாதிரியான செயின் தான். ஆனால் டிசைன் பாருங்கள், லைட்டு ஒரு கட்டிங் மட்டும் வந்திருக்கும். ரொம்ப அழகான மாடல் செயின். மெலிசாக போட்டுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான செயின் வாங்கி வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செயினோட லென்த்தும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். மாங்கல்யமாகவும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நார்மல் செயினாகவும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். செயினுக்கு முகப்பு வேணுனாலும் முகப்பு நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. நான் உங்களுக்கு மாடல் சென்ட் பண்ணுறேன். ஸோ வேணுங்கிறவங்க அதை கூட கோர்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். செயினோட டிசைன் பாருங்கள். இப்போ தான் நல்லா க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப யூனிக்காக பண்ணியிருக்காங்க இதோட டிசைன்ஸ்லாம். இப்போ காமிக்கிறது எல்லாமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் தான். எட்டு பிடின்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பாருங்கள், விளக்கு மூக்கு செயினில் இது ஒரு மாடல். இதில் வந்து டபுள் கட்டிங் வந்த மாதிரியான மாடலில் இருக்கும். டிசைன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நாலு வந்து ஷார்ட் ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் லாங்காக ஒன்று கொடுத்துருக்காங்க. திரும்பி நாலு வந்து ஷார்ட் ஷார்ட்டான மாடலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் செயின் பார்க்கவே. சேம் அப்படியே வந்து கோல்டில் இதே செயின் அவைலபிள் இருக்கும்.
நல்ல கனமான செயினாகவே இருக்கும். வேர் பண்ணிக்கிட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த செயின்லாம் வந்து இது கோல்டில் யூஸ் பண்ணாலே நல்லா வெயிட்டான செயினாக தான் வாங்க முடியும். ஸோ இதுவும் செயின் வந்து நம்ம ஒரு அஞ்சு பவுன் செயின் வாங்கினா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்தளவுக்கு இருக்கும். இதோட கனம் லென்த் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதே செயினில் வந்து நம்ம டாலர் வச்சும் வியர் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு டாலர் வச்சு காமிக்கிறேன். டாலர் வேணும்னு நினைக்கிறவங்க செயின் டாலரையும் சேர்த்து வாங்கிக்கலாம். இல்லை செயின் மட்டும் வேணும்னு நினைக்கிறவங்க செயினை மட்டும் செப்பரேட்டாக வாங்கிக்கலாம். டாலர் வேணும்னு சொல்கிறவங்களுக்கு டாலர் கோர்த்து கொடுப்போம். நான் உங்களுக்கு இப்போ டாலர் வந்து பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வேணும்னு நினைக்கிறவங்க அதை கோர்த்து கூட வாங்கிக்கலாம். டாலரோட ப்ரைஸை வந்து நான் லாஸ்ட்டாக போடுறேன். செயினோட டிசைன் பார்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலரில் ஃபுல்லாக ஃபுல் கோல்டனில் உள்ள டாலர் போட்டிங்கன்னா ஒரு gold செயின் டாலர் போட்டால் அதே லுக் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம டாலரில் வந்து ரெண்டு மயில் வச்ச மாதிரியான மாடல் கொடுத்துருக்கோம். இடையில இடையில வந்து ரூபி ஸ்டோன் வச்சுருக்கு. டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த செயினுக்கும் இந்த டாலருக்கும் ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். டாலர் செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நார்மல் செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குற செயின் பாருங்கள், லோட்டஸ் செயினில் இது வந்து லீஃப் மாடலில் வந்திருக்கும். நடுவில் இருக்கிறது அந்த வந்து எஸ் மாதிரி இல்லாமல் லீஃப் மாதிரியான குட்டி குட்டியாக வந்து ஒரு ஓவல் ஷேப்பில் வச்சுருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த செயினை சிங்கப்பூர் செயின் சொல்லுவாங்க. ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். Online payment only available. செயினோட design பாருங்கள், நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ நமக்கு எந்த பக்கமும் திரும்பிக்குங்கிற பயம் வேணாம். எந்த பக்கம் திரும்பினாலுமே ரெண்டு பக்கமுமே சேம் டிசைனாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். செயின் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு கோல்டில் ஒரு மூணு பவுனில் செயின் போட்டால் எந்த அளவுக்கு லுக் தருமோ அதே லுக் கண்டிப்பாக தரும். லைக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு எந்த பொருள் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Sivi World க்கு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த செயினுக்குமே வந்து நம்ம டாலரும் யூஸ் பண்ணிக்கலாம், மாங்கல்யமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், முகப்பு யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு டாலர் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். செயினுக்கும் டாலருக்கும் எந்த அளவுக்கு வந்து நீட்டாக ஒரு அடாப்ட் கொடுக்குதுன்னு. இந்த செயினுக்கும் இதே டாலர் வச்சு பார்த்தோம்னா ரொம்ப அழகாக இருக்குது. நான் டாலரோட ப்ரைஸ் வந்து லாஸ்ட்டில் மென்ஷன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். இந்த டாலரோட ப்ரைஸ் ஸ்க்ரீனில் வந்துடுது, பார்த்துக்கோங்க. டாலர் மட்டும் வேணும்னு நினைக்கிறவங்க செப்பரேட்டாக டாலர் கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.